பெட்டு மேல படுத்திருக்கிற காக்கா தனக்குள்ள தானே, இந்த கழுகு இன்னும் எதுக்காக என்ன சாகடிக்கலன்னு தெரியல, இது இன்னும் எதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணுது? நான் பெட்ல படுத்துக்கிறேன், என்ன சாகடின்னு சொன்னேனே, இருந்தாலும் எதுக்காக இது இன்னும் டைமை வேஸ்ட் பண்ணுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்ட புருஷன் காக்கா கண்ணை திறந்தது. தன்னோட பக்கத்திலேயே மட்டன் கத்தி வச்சிருக்கிற கழுகு அங்க இல்ல. கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு கத்தி புடிச்சுக்கிட்டு இருக்கிற கழுகு எதிரில பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி இருக்கிறத பார்த்து காக்கா ஆச்சரியப்பட்டுச்சு. ஓஹோ, என்ன சாகடிக்க கூடாதுன்னு என்னோட பொண்டாட்டி லவ்வர் குருவிய கூட்டிட்டு வந்திருக்காளா? தூ, என்னோட பொண்டாட்டி குருவி தனியா வந்திருந்தா என் புருஷன் உயிரை காப்பாத்துறதுக்காக என் பொண்டாட்டி வந்திருக்கான்னு அவளை பத்தி பெருமையா நினைச்சிருப்பேன், அவளை நினைச்சு பெருமைப்பட்டிருப்பேன். இவ லவ்வர் குருவி கூட சேர்ந்து வந்திருக்கா அப்படின்னா சம்திங் ராங். அப்போ என் பொண்டாட்டி குருவி என்ன காப்பாத்த இங்க வரல, அவளோட லவ்வர் குருவி கூட சேர்ந்துகிட்டு என்ன சாகடிக்க தான் இங்க வந்திருக்கா அப்படின்னு எதுவுமே தெரியாம மறுபடியும் கண்ணை மூடிக்கிச்சு. கழுகு, எதுக்காக டைம் வேஸ்ட் பண்ற? இப்ப என்ன சாகடிக்க போறியா இல்லையா? அப்படியே படுத்துக்கிட்டு இருக்காக்கா, என்ன ஆனாலும் நான் உன்னை சாகடிக்கிறது உண்மை. எனக்கு தேவை கூட அதுதானே கழுகு. இங்க பாருடி குருவி, நீ எவ்வளவுதான் வேண்டிக்கிட்டாலும் உன்னோட புருஷன் காக்காவை விடமாட்டேன். நான் போட்ட பிளான் படி எல்லாமே நடக்க போகுது. முதல்ல இங்கிருந்து போயிடு. உன் கண்ணு முன்னாடியே உன்னோட புருஷனை வெட்டுறத உன்னால பார்க்க முடியாது. கழுகு, பொண்டாட்டி குருவின்னு சொல்ற, என் பொண்டாட்டி குருவி வந்திருக்காளா? அப்போ கழுகு சத்தம் போட்டு கோவமா, உன் பொண்டாட்டி குருவி எதுக்கு காக்கா வரப்போறா? வாய மூடிட்டு படு. கோவப்படாத கழுகு, பொண்டாட்டி குருவி அப்படின்னு சொன்னல, அதனாலதான் என்னை காப்பாத்துறதுக்காக என் பொண்டாட்டி குருவி வந்தாலோன்னு நினைச்சேன். சரி, நீ பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது, என்னை வந்து சீக்கிரமா சாகடி. இல்ல காக்கா, ஆகாயம் கீழே வந்தாலும் பூமி ஆகாயத்துக்கு போனாலும் நான் உன்னை சாகடிச்சே சாகடிப்பேன். நீ கவலைப்படாம பெட்டுல படுத்துக்கிட்டுரு அப்படின்னு ரெண்டு குருவிங்களை கூட்டிக்கிட்டு வெளியே வந்துச்சு. என்ன இது, இவ்வளவு நேரம் பேசுற சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தது, இப்ப என்ன கேட்க மாட்டேங்குது அப்படின்னு காக்கா மனசுக்குள்ள யோசிச்சு மெதுவா கண்ணை திறந்து பார்த்தது. பொண்டாட்டி குருவி, லவ்வர் குருவி, கழுகு யாருமே அங்க இருக்கல. மெதுவா வாசப்படிக்கிட்டு வந்து பாத்துச்சு. அவங்க எல்லாரும் வீட்டுக்கு வெளியே நின்னு பேசுறத கேட்டுச்சு. புருஷன் காக்கா கதவுக்கு பின்னாடி நின்னுக்கிட்டு அவங்க பேசுறது கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. இங்க பாருங்க கழுகு, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். என் பேச்சு கேளுங்க. கழுகு என்ன சொல்றாங்கன்னு பாத்துச்சு. இங்க பாருங்க கழுகு, பொண்டாட்டி குருவி இவ்வளவு தூரம் கேக்குதில்ல, கொஞ்சம் என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. பொண்டாட்டி குருவி புருஷன் காக்காவ சாகடின்னு சொல்ல போதா, சாகடிக்காதேன்னு சொல்ல போதா? நீயே தெரிஞ்சுக்கதானே போற. ஏ புருஷன் குருவி, இந்த பொண்டாட்டி குருவி என் புருஷனை சாகடிக்காதன்னு தானே அப்பத்துல இருந்து என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி கழுகு, பொண்டாட்டி குருவி கேக்குற மாதிரி புருஷன் காக்காவை சாகடிக்காம விட்டுரு.
இது சரியானதா? இந்த மழையில வாய்க்கு வந்த சாப்பாட வேண்டான்னு விட்டுவிட நான் என்ன பைத்தியமா? அது என்னால முடியாது. இப்ப நான் ரொம்ப பசியில இருக்கேன். எப்படியாவது இந்த புருஷன் காக்காவை சாப்பிட தான் போறேன். இங்கே பாருங்க கழுகு, ஒரு தடவை என் பேச்சு கேளுங்க. என்னதது, உன் புருஷனை உயிரோட விடுன்னு சொல்றியா? அப்படி சொன்னா ஆகவே ஆகாது. என் புருஷன் காக்காவை ஒன்னும் பண்ணாதீங்கன்னு நீ சொன்னா உன் பேச்சு என் காதுல வாங்காம நான் உள்ள போயிடுவேன். என் புருஷன் காக்காவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது புருஷன் காக்கா சந்தோஷப்பட்டுக்கிட்டு கதவுகிட்ட நின்னுக்கிட்டு, சொல்லு குருவி, என் புருஷனை விட்டுருங்க, அதுக்கு பதிலா என்னோட லவ்வர் குருவிய சாகடிங்கன்னு. உன் வார்த்தையை கேட்டு உன் கூட வந்திருக்கிற லவ்வர் குருவியோட மைண்டே பிளாக் ஆகணும். யார் அடிச்சா ஒரே தடவை செத்து போவாங்களோ அவங்க அடிச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப கவனமா என்ன சொல்லுதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தது. பொண்டாட்டி குருவி, ஒரு நிமிஷம்னு 5 நிமிஷம் இப்போ போயிடுச்சு. கழுகு, என் புருஷனை நானே உனக்கு 2 துண்டா வெட்டி கொடுக்கறேன். இந்த கத்திய என்கிட்ட கொடு, அவரை நானே உனக்கு சாப்பாடா குடுக்கறேன், போதும். அந்த விஷயத்த கேட்ட உடனே கழுகு ஆச்சரியப்பட்டுச்சு. காக்காவோட மைண்டு பிளாக் ஆச்சு. அதோட காதுல குயின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த வார்த்தையை கேட்டு லவ்வர் குருவிக்கும் ரொம்ப சந்தோஷமாச்சு. வாரே வா பொண்டாட்டி குருவி, என்ன ஆக்டிங் என்ன ஆக்டிங். நம்ம காட்டுக்குள்ள யாராவது அவார்டு கொடுத்தாங்கன்னா முதல்ல உனக்கு தான் அவார்டு கொடுக்கணும். புருஷன் காக்கா மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு நீ இவ்வளோ தூரம் அவனை தேடி வந்திருக்க. அன்பு இல்ல குருவி, நான் கோவத்துல வந்திருக்கேன். இவ்வளோ நாள் சந்தேகப்பட்டு பட்டு என்ன எப்படி சாகடிக்க பாத்திருப்பான். வாய்க்கு என்ன வருதோ அதெல்லாம் பேசுறதா? பைத்தியக்கார நாய் கடிச்ச மாதிரி எங்க பாக்குறாரோ அங்கே அடிப்பாரு. சொல்லு அப்படின்னு கேட்டுச்சு. கொஞ்ச நேரம் சமாதானமா இரு லவ்வர் குருவி. எவ்வளவு நாளா நான் சமாதானமா இருக்கிறது? இன்னும் என்னால சமாதானமா இருக்க முடியல. என் புருஷன் காக்கா எப்படியாவது கழுகு கையால சாவணும்னு தானே வந்திருக்கு. அப்போ என் புருஷன் காக்காவை கொல்ற அவகாசம் எனக்கு எப்படி கிடைக்கும்? அதனாலதான் நான் இவ்ளோ நாடகம் ஆடிட்டு வந்திருக்கேன். அந்த விஷயத்தை கேட்டு புருஷன் காக்கா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தது. அந்த ஷாக்ல இருந்து கழுகு வெளியே வந்தது. கழுகு பொண்டாட்டி குருவிய பார்த்து, பொண்டாட்டி குருவி, என்ன சொல்ற? உன் புருஷனை நீயே சாகடிக்கிறியா? ஆமாங்க, நானே சாகடிக்க போறேன். ஆமாங்க, என் பொட்டை நானே தொடச்சுக்கிறேன். இவ்வளோ நாளா கஷ்டத்திலேயே வாழ்ந்துட்டேன். இதுக்கப்புறம் அந்த காக்கா கூட வாழ முடியாது. என் கையாலேயே அந்த காக்காவை 2 வெட்டா வெட்டுறேன். கத்திய கொடுங்க, அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு கழுகுகிட்ட இருந்து கத்திய கேட்டது. புருஷன் குருவி கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, வா பொண்டாட்டி குருவி வா. எத்தனை புருஷனுக்கு தன்னோட பொண்டாட்டி கையில சாவு கிடைக்கும் சொல்லு பாக்கலாம். ஆனா இன்னைக்கு எனக்கு வந்திருக்கு. எதுவுமே தெரியாத மாதிரி அந்த பெட்டுல போய் படுத்துக்கிறேன். நீ எதுவுமே தெரியாத மாதிரி என்ன வந்து சாகடிச்சிரு அப்படின்னு புருஷன் காக்கா போய் பெட்டு மேல படுத்துக்குச்சு.
கத்தி புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிற பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி பார்த்தது. நானே ஒரு பிளான் போட்டு புருஷன் காக்காவை இங்கிருந்து கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். ஆனா பொண்டாட்டி குருவி கழுகு சாகடிக்க போகுது அப்படின்னு விஷயம் தெரிஞ்ச உடனே அதுவாவே தன்னோட புருஷனை சாகடிக்கன்னு வந்திருக்கல சந்தோஷமா இருக்கு. இதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பொண்டாட்டி குருவி கத்தி எடுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கிற புருஷன் காக்கா கிட்ட வந்துச்சு. புருஷன் காக்காவோட கண்ணுல இருந்து தண்ணி வந்துகிட்டு இருந்தது. பக்கத்திலேயே லவ்வர் குருவி, கழுகு, இன்னும் லேட் பண்ணாத குருவி, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது. உன்னோட ஆசைப்படி நீ உன் புருஷன் காக்காவை சாகடிச்சிரு, அதுக்கப்புறம் நான் செஞ்சு சாப்பிடுறேன். பொண்டாட்டி குருவி, கொஞ்ச நேரம் யோசி. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே யோசிக்கிறதுக்கு இல்ல லவ்வர் குருவி. என் புருஷன் என்ன எப்பவுமே சந்தேகத்தோட பாக்குறது என்னால தாங்க முடியல அப்படின்னு கத்திய தூக்கிச்சு. அப்பவே ஒரு சின்ன சத்தம் கேட்டது. அம்மா, அம்மா, அப்பாவை சாகடிக்க போறீங்களா? எனக்கு அப்பாவும் வேணும், நீங்களும் வேணும். அப்பாவை சாகடிக்காதீங்கம்மா, பிளீஸ்மா அப்படிங்கிற குரல் கேட்டது. அப்போ பொண்டாட்டி குருவி, லவ்வர் குருவி, கழுகு 3 பேரும் பார்த்தாங்க. நான் தாம்மா உன்னோட குழந்தை, உன் வயித்துல இருக்கேன், எனக்கு அப்பா வேணும்மா அப்படின்னு சொன்ன உடனே பொண்டாட்டி குருவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு தன்னோட கையில இருக்கிற கத்திய தூக்கி போட்டுச்சு. உடனே அப்பவே புருஷன் காக்கா கண்ணை திறந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு வரப்போற பாகத்துல பாக்கலாம். இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். புருஷன் காக்கா கோமா தன்னோட பொண்டாட்டி அடிக்க தூக்குன கல்ல உடனடியா காக்கா கல்ல கீழே போட்டுட்டு ரொம்ப கோவமா மூஞ்ச வச்சுக்கிச்சு. பயந்துகிட்டு இருக்கிற குருவி கீழே போட்ட கல்ல பார்த்து சமாதானமாச்சு. ச்சே, உன்னை நம்புன ஒவ்வொரு தடவையும் நீ எனக்கு மோசம் பண்ணிக்கிட்டு இருக்கியேடி. நான் உங்களுக்கு மோசம் பண்றேனா? ச்சீ, வாய்க்கு வந்த மாதிரி எப்படிங்க பேச முடியுது? என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல? யாரோ ஏதோ பேசிட்டு போறாங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு என்னைய நீங்க அடிக்க வருவீங்களா? எப்பங்க நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்க? நீ பேசாத, இனிமே உனக்கும் எனக்கு எந்த பேச்சும் இல்ல. வீட்டை ரெண்டு பாகமாக்குற, ஒரு பக்கம் நீ இருந்துக்கோ, இன்னொரு பக்கம் நான் இருந்துக்கிறேன். நல்லதுங்க, வீட்டை ரெண்டா எதுக்கு, நாலா வேணும் பண்ணுங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஆமா, உங்களுக்கு எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் எதுக்காக இங்க இருக்கணும்? நான் வேற வீட்டை பாத்துக்கிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கிறேன். சொல்லுங்க, இந்த வீட்டை விட்டு எப்ப வெளியே போனோம்? ஓஹோ, எப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போய் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியா? வீட்டை எப்படியும் ரெண்டு பாகம் ஆக்குறேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் எதுக்காக இந்த வீட்ல இருக்கணும்? தனித்தனியாவே இருந்துட்டு போயிடலாமே. இந்த வீட்லயும் அப்படிதானே தனித்தனியா இருக்கிறது. பரவாயில்லடி, இந்த வீட்டை விட்டு வெளியே போய் வாழ்றேன்னு நீ சொல்றியே, வீட்டை விட்டு வெளியே போற அப்படின்னா ஏதாவது ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு தானே போற.
இதை எல்லாமே நீ பிளான் போட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சுடி. பிளானும் இல்ல, பக்கோடாவும் இல்ல. என் புருஷனுக்காக வாய்க்கு ருசியா சமைச்சு போடலான்னு கறி குழம்பும் பிரியாணியும் செஞ்சு கொடுத்தா நீ யாரோ பேசுற பேச்ச கேட்டுக்கிட்டு என்னைய அடிக்கிறதுக்கு கல்லு தூக்கிட்டு வரியா? ஆமா, என்ன நடந்தது? இருந்தாப்புல இருந்து என்ன அடிக்க வந்தது மட்டும் இல்லாம என் மேல இவ்ளோ சந்தேகப்படுறீங்களே, ஆமா என்ன விஷயம் சொல்லுங்க. நீ குருவி கொக்கு கூட சேர்ந்து மாங்காய் தோப்புக்கு வேலைக்கு போறியா? நீங்க தண்ணிக்காக ஆத்தங்கரைக்கு போனப்போ கொக்கும் கிளியும் பேசுறத கேட்டுக்கிட்டு இவ்ளோ கோவப்பட்டு இங்க வந்து ஆவேசப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? புருஷனுக்கு சொல்லாம பொண்டாட்டி வேலைக்கு கிளம்புனா புருஷன் இன்னும் என்னடி யோசிப்பான்? நானும் கொக்கு குருவி 3 பேரும் சேர்ந்து வேலைக்கு போலான்னு தான் முடிவெடுத்திருக்கோம். ஆனா நான் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம போயிடுவேனா? சொல்லுங்க பாக்கலாம். என்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கணும் தானே அப்படின்னு சொன்ன உடனே காக்கா யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன ஏதுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேக்குறது இல்ல. சும்மா சும்மா கோவப்படுறது. கோவம் எப்போ நல்லதில்ல. சரிடி, இப்ப நான் உங்ககிட்ட ஒன்னும் பேச மாட்டேன். எனக்காக ஆசையா செஞ்சு வச்சியே சிக்கன் குழம்பும் பிரியாணியும், அது எனக்கு குடுறி. ஆ, குடுக்க மாட்டேன், நானும் சாப்பிட மாட்டேன். சரிடி, நானே உங்ககிட்ட கேக்குறேன். எனக்கு சொல்லாம நீ கொக்கு கிளி கூட சேர்ந்து வேலைக்கு போகணும்னு முடிவெடுத்தியே, எதுக்குடி சொல்லுடி, எதுக்காக முடிவெடுத்த? நீ அவங்க கிட்ட வேலைக்கு வரேன்னு சொன்னதுனால தானே அவங்க 2 பேரும் ஆத்தங்கர ஓரத்துல உன்னை பத்தி அப்படி பேசுனாங்க, சொல்லு. நான் சொல்றேன் இல்லைங்க, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம், முடிவெடுக்கல. நான் அவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி கூட என்கிட்ட கேட்டுட்டு சொல்லலான்னு இருந்தியா? உங்ககிட்ட கேட்கணும்னு ஒண்ணு இல்லைங்க, உங்க பேச்சிலேயே எனக்கு தெரியுது. உண்மை சொல்லு, அந்த மாங்காய் தோப்புக்கு உனக்கு வேலைக்கு போகணும்னு இருக்கா இல்லையா? இருக்குங்க, ஆனா நான் எதுக்காக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன்னு தெரியுமா? சொல்லணுமா உங்ககிட்ட? சொல்லுங்க, சொல்லணுமா? ஆமாம் குருவி, சொன்னாதான் எனக்கு தெரியும், சொல்லாம எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன மந்திரவாதியா? நீ சொல்லாமையே என்ன சொல்ல வர அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறதுக்கு? நீங்க காலையில போனா நைட்டு தான் வீட்டுக்கு வரீங்க. வீட்டு வேலை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் வீட்டுல சும்மா தானங்க இருக்கேன். அதுக்காக தோட்ட வேலைக்கு போலான்னு நினைக்கிறியா? சொல்லுடி, தோட்ட வேலைக்கு போறியா? இந்த வீட்ல பாக்குறதுக்கு ஒரு டிவி இல்ல, பாட்டு கேட்க ஒரு ரேடியோ இல்ல, பேசிக்கிட்டு உட்காரலான்னு அத்தை மாமா இல்ல, நான் விளையாடுறதுக்கு எனக்கு ஒரு குழந்தை கூட இல்ல. இப்படி மீதி நேரத்துல நாள் முழுக்க நான் வீட்ல ஒண்டியாவே இருந்து சாகணும் அப்படின்னு சொல்லும்போது புருஷன் காக்கா யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. காக்கா மௌனமா இருந்துச்சு. எனக்கு ஒரு டிவி கொண்டு வந்து கொடுங்கன்னா, டிவி கொண்டு வந்தா எப்ப பார்த்தாலும் சீரியல் பார்த்துக்கிட்டு சாவுவே அப்படின்னு டிவி கூட வாங்கிட்டு வரல. ரேடியோ வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா அதுல ரொமான்டிக் பாட்டு வரும், நான் இல்லாதப்போ நீ அந்த பாட்டெல்லாம் கேக்குறது சரியில்லை அப்படின்னு சொல்லி ரேடியோவும் வாங்கிட்டு வரல.
எப்படி வீட்ல இருக்கிறது சொல்லுங்க? நீங்க இல்லாத நேரத்துல நான் ஒண்டியா எப்படிங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது? நீ என்கிட்ட எவ்வளவுதான் கேட்டாலும் உனக்காக போனு, டிவி, ரேடியோ எதுவுமே வாங்க மாட்டேன். அப்படின்னா நான் வேலைக்கு போவேங்க. ஓ, அதுக்குதானா நீ வேலைக்கு போறேன்னு அடம் புடிச்சுக்கிட்டு உக்காந்துருக்க? ஆமாங்க, அங்க வேலை இருக்குன்னு கொக்கும் கிளியும் சொன்னாங்க. நான் மாங்காய் தோப்புக்கு வேலைக்கு போனா நீங்க என்ன அடிப்பீங்களா? அடிங்க. நீங்க என்ன அடிக்கிறதும் உதைக்கிறதும் எனக்கு ஒன்னும் புதுசு இல்லையே. சரிங்க, பரவாயில்ல, அடிங்க. நீ எதுக்காக அந்த மாங்காய் தோப்புக்கு வேலைக்கு போறேன்னு அடம் பிடிக்கிறேன்னு எனக்கு தெரியும்டி. நீங்க என்ன வேணா நினைச்சுக்குங்க. நீங்க என்ன நினைச்சாலும் எனக்கு அதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. உங்க மனசுல எதேதோ யோசிச்சுக்கிட்டு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்ன அடிச்சு கொல்லுவீங்கங்க, அது எனக்கு தெரியும். நான் இல்லாதப்பதான் என்னோட அருமை உங்களுக்கு தெரியும். அந்த மாங்காய் தோப்பு வச்சிருக்கிறவன் உன்னோட மாஜி லவ்வராமா? ஓஹோ, எல்லா விஷயம் தெரிஞ்சுதானே பேசுறீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆமா, அந்த மாங்காய் தோப்பு காக்கா என்னோட மாஜி லவ்வரு தாங்க. ஆனா நான் இப்போ வேலைக்கு போறது அவனை பாக்குறதுக்கு இல்லைங்க, என் கையில 4 காசை சம்பாதிச்சு வச்சுக்கலான்னு. அது நிதானமாதான் உங்களுக்கு புரியும். காக்கா எதுவுமே பேசாம பாத்துக்கிட்டு இருந்தது. ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு உங்ககிட்ட காசு கேட்டா யாரையோ பாக்குற மாதிரி பாக்குறீங்க, என்னால தாங்க முடியல. இது எல்லாமே உங்களுக்கு புரியாதுங்க. நான் மாங்காய் தோப்புக்கு வேலைக்கு போறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச உடனே புருஷன் அப்படிங்கிற திமிருல என்ன திட்டுறீங்க, அடிக்க வேற வரீங்க. இப்ப நான் என்ன பேசணும்னு எனக்கு தெரியலடி. உங்களுக்கு மனசு இருந்தா தானங்க என்ன பேசணும்னு தெரியும். அந்த மனசு இல்லாததுனாலதான் என்ன பேசணும்னு புரியாம இருக்கீங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சு போச்சு, நான் உனக்கு ரொம்ப இம்சை கொடுக்கறேன்னு. எல்லாம் என்னோட தலையெழுத்து, என்ன பண்றது, அனுபவிக்கிறேன். நீ கூலி வேலைக்கு போறதுக்கு நான் ஒத்துக்கிறேன்டி. இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் எப்படிங்க நீங்க ஒத்துக்காம போவீங்க? நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நான் கண்டிப்பா வேலைக்கு போவேங்க. சரிடி, நீ தோட்டத்து வேலைக்கு போனாலும் எங்க வேலைக்கு போனாலும் யாருகிட்ட பேசினாலும் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு புருஷன் காக்கா சொன்ன உடனே பொண்டாட்டி குருவி சமாதானமாயி மனசுக்குள்ள கொஞ்சம் நிம்மதியாயி கண்ணெல்லாம் தொடச்சுக்கிட்டு, சரிங்க வாங்க, இந்த சண்டை எப்போ நம்மளுக்கு இருக்கிறது தானே. நான் உங்களுக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி சிக்கன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க. என்ன மட்டும் சாப்பிடுன்னு சொல்ற, நீ சாப்பிட மாட்டியா? முதல்ல நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் நிதானமா சாப்பிட்டுக்கிறேன். இல்ல இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம். சரிங்க, ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்னாவே சாப்பாடு போட்டுக்கிட்டு காக்கா பொண்டாட்டிக்காக, குருவி எனக்காக இந்த சிக்கன் பீஸ சாப்பிடு அப்படின்னு காக்கா குருவியோட வாய்கிட்ட சிக்கன் பீஸ வச்ச உடனே குருவி சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. அத பார்த்து சந்தோஷப்பட்ட காக்கா, என் மேல இருக்கிற கோவம் எல்லாம் உனக்கு போயிடுச்சுல குருவி. உங்க மேல ஏங்க நான் கோவப்பட போறேன்? என்னோட கஷ்டத்தை நீங்களே புரிஞ்சுக்கலன்னா ஒரு புருஷனா என்னோட கஷ்டத்தை யாருங்க புரிஞ்சுக்குவா? எதுக்குங்க நான் கோவப்பட போறேன்? உங்க மேல என்னைக்கு எனக்கு கோவம் வராது. உங்களை தவிர என்ன யாருங்க புரிஞ்சுக்குவா? இப்படி புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த சிக்கன் பிரியாணியும் குழம்பு சாப்பிட்டாங்க. இப்படி அந்த நாள் சந்தோஷமா போச்சு. இப்படி மறுவது நாள், குருவி நான் வேலைக்கு போறேன். நான் கூட இன்னையில இருந்து வேலைக்கு போறேங்க. ஆமா குருவி, நான் மறந்துட்டேன். சரி சரி கிளம்பு. அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. கிளியும் கொக்கும் அங்க வந்தாங்க. பொண்டாட்டி குருவி வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டு வேலைக்கு கிளம்பி மாங்காய் தோப்புக்கு வந்தது. அங்க லவ்வர் குருவி பொண்டாட்டி குருவிய பார்த்தது. கிளி கொக்கு, நீங்க ரெண்டு பேரும் போய் மாங்காவை பறிச்சு கூடல போட்டுக்கிட்டு இருங்க. இந்த பொண்டாட்டி குருவி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரும். கிளி கொக்கு அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி குருவியும் லவ்வர் குருவியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத காக்கா மாங்காய் மரத்து மேல உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தது. இப்படி லவ்வர் குருவியும் பொண்டாட்டி குருவியும் என்ன பேசுறாங்கன்னு காது கொடுத்து கேட்டது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நம்ம இன்னொரு பாகத்துல பார்க்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.